Maalaimalar.com நேயர்களுக்கு மதுரை கவிராஜனின் மனமார்ந்த நன்றிகள், வணக்கங்கள். கோடம்பாக்கம் கோகிலா என்ற திரைப்படத்தில் மதுரை கவிராஜன் என்ற பெயரில் பாடலாசிரியராக அறிமுகப்படுத்தப்பட்டிருக்கின்றேன். இந்த வாய்ப்பை கொடுத்த இயக்குனர் முத்துப்பாண்டி அவர்களுக்கும் தயாரிப்பாளர் வசந்தகுமார் அவர்களுக்கும் நன்றிகளை உரித்தாக்கிக் கொள்கின்றேன். இப்படத்திலே 4 பாடல்கள் இடம்பெற்றிருக்கின்றன. 4 பாடல்களும் மக்கள் மத்தியிலே பிரபலமாக பேசப்படும் வகையிலே இசையமைப்பாளர் VK Kannan அவர்கள் இசை வடிவம் தந்திருக்கிறார்கள். இந்த படம் தமிழக மக்களுக்கு ஒரு மிகப்பெரிய பொழுதுபோக்கு சித்திரமாக அமையும்.
என் பேர் முத்துப்பாண்டி, கோடம்பாக்கத்தில் கோகிலா படத்தோட இயக்குனர். இந்த கோடம்பாக்கத்தில் கோகிலா படத்தோட கதை என்னென்னா, ஒரு சினிமா கம்பெனிக்கு வர்ற ஒவ்வொரு பெண்ணும் எவ்வளோ ஆசையோடு வருவாங்க, அவங்களுடைய ஆசை நிறைவேறியதா அப்படிங்கிறது தான் இந்த படத்தோட கதையாக இருக்குது சார். அப்படி ஒரு பெரிய எதிர்பார்ப்போடு வர்ற ஒரு பொண்ணு ஏமாற்றப்படும் போது அவளுடைய நிலை என்ன ஆகுது, அவள் அதுக்கப்புறம் எப்படி பழி வாங்குறா அப்படிங்கிறத மையமாக வச்சு ஒரு காமெடியாக, கமர்ஷியலாக, ஆடியன்ஸ் எந்த அளவில் ஆடியன்ஸ் பிடிக்கும் அப்படிங்கிறத வச்சு எடுத்திருக்கேன் சார். செயின் அப்படின்னு ஒருத்தர் ஹீரோவாக நடிச்சிருக்காரு. ராஜேஷன் ஒருத்தர் செகண்ட் ஹீரோவாக நடிச்சிருக்காரு. பசங்க சிவகுமார் சார் எஸ்ஏயா பண்ணியிருக்காங்க. கருணாராதா சார்னு ஒருத்தவங்க ஏட்டையாவாக நடிச்சிருக்காங்க. வேறு உஷா எலிசபெத்னு ஒரு மேடம் டாக்டர் நடிச்சிருக்காங்க. இன்னும் நிறைய பேர் புதுசாக நடிச்சிருந்தாலும் ஒவ்வொரு கேரக்டரும் சூப்பராக அமைஞ்சிருக்கு சார்.
Maalaimalar.com நேயர்களுக்கு என்னுடைய வணக்கம். என் பேர் VK Kannan. இந்த படத்தில் இசையமைப்பாளர். எனக்கு இது இரண்டாவது படம். இதில் ஒரு 4 பாட்டு இசையமைச்சிருக்கேன். இந்த படத்தில் 4 பாட்டு ஒவ்வொரு கோணத்தில் நல்லா வந்திருக்கு. இதில் கோலிவுட்டா கோட்டை கட்டியங்கிற சாங் வந்து பிரசன்னராவ் பாடியிருக்காரு. பாடல் அருமையாக இருக்குது. வைரபாரதி எழுதியிருக்காரு. அது போக இன்னும் 2 பாடல் வந்து குலே பகவாலிங்கிற சாங் வந்து பிரியா ஹமேஷ் அவங்க பாடியிருக்காங்க. அப்புறம் இது குற்றம் புரிந்தவன் ஒரு பாடல், அதை நான் பாடியிருக்கேன். இந்த ஒரு பேத்தா சாங்கு. அப்புறம் இன்னொரு ஃபோக் சாங் வந்து மதுரை கவிராஜன் அவர்கள் எழுதியிருக்காரு. அந்த பாடல் நல்லா வந்திருக்கு. கொஞ்சி கொஞ்சி ஆட வர்றாங்கிற பாட்டு. அது வந்து அந்தோணிதாசன், விஜய் டிவி மாளவிகா இவங்கெல்லாம் பாடியிருக்காங்க. பாடல் அருமையாக வந்து.
Maalaimalar நேயர்களுக்கு வணக்கம். நான் ஒளிப்பதிவாளர் பென் பேசுகிறேன். கோடம்பாக்கத்தில் கோகிலா இந்த படம் வந்து ஒரு சினிமா சம்மந்தப்பட்ட படம். சினிமா நோக்கி வர்ற பொண்ணுடைய கதை தான் இந்த படம். இயக்குனர் மற்றும் தயாரிப்பாளர் நம்ம ஸ்ரீ முத்துப்பாண்டி அவர்கள் சிறப்பாக பண்ணியிருக்காங்க. ரொம்ப சிரமப்பட்டு எடுத்த படம். இந்த படம் எல்லா வகையிலும் வசூல் ரீதியாகவும் நல்ல மாபெரும் வெற்றி அடையணும்னு நான் இறைவனை பிரார்த்திக்கிறேன்.